கரிசல் காட்டு கழனியில் சில கால்கள் உழுத உழவு, சில கைகள் கனிந்த கனிவு. குடிசை எரிக்கும் விளக்கின் ஒளியைப் போல இலைகள் இரண்டு வரவு, அதில் இயற்கை கலந்த அழகு. பருத்தி என்றொரு செடி வளர்ந்தது பருவ பெண்ணைப் போலே அந்த கரிசல் கழனி மேலே. அது சிரித்த அழகில் காய் வெடித்தது சின்ன குழந்தை போலே அந்த வண்ண செடியின் மேலே. பருத்தி எடுத்து கொட்டை பிரிச்சு பஞ்சு குவியலாச்சு, மில்லை பார்க்க பயணம் போச்சு. அதை திருத்தி எடுத்து பார்க்கும்போது சின்ன இழைகளாச்சு, நூல் என்னும் பெயர் உண்டாச்சு. அழகு வண்ணம் கலந்து நெய்ததில் ஆடை வந்தது மெல்ல, பலர் மானம் காத்து கொள்ள இடை குழையும் மாதர் உடலிலேறி கோல கவிதை சொல்ல உடல் மூடி அணைத்து கொள்ள. அந்த துணியில் ஒன்று கிழிந்து அடுப்பங்கரைக்கு வந்து தான் படிக்குதிந்த சிந்து, தன் சொந்தக்காரர் பலரை எண்ணி துடிக்குது மனம் வெந்து, கதை சொல்லுது தனை நொந்து. வாழும் நாளில் வாழ்ந்த என்னை வைத்த இரும்பு பெட்டி இன்று உதைக்கும் என்னை எட்டி, நிலை தாழ்ந்தபோது மனிதர் கூட உடைந்த பானை சட்டி யார் உறவு கொள்வார் ஒட்டி. என்னை ஒருத்தி இடையிலேற்றி இருந்த காலம் உண்டு, அவள் மணந்த கணவன் கண்டு அவள் கன்னத்தோடு என்னை சேர்த்து கலந்த காலம் உண்டு, அது இறந்த காலம் இன்று. சலவை செய்து வாசம் போட்டு தங்கம் போல எடுத்து பின் அங்கம் பொலிய உடுத்து தன் நிலைமை மாறி கிழிந்த பின்பு நிலத்தில் என்னை விடுத்து சென்ற நீண்ட கதை முடித்து. சுட்ட சோற்று பானை சட்டி தூக்கி இறக்க வந்தேன், என் தூய உடலை தந்தேன், நிலை கெட்டு போன செல்வர் போல கேள்வியின்றி நின்றேன், இன்று கேலி வாழ்க்கை கண்டேன். பந்தல் போட்டு மணம் முடித்த பருவ உடலில் துள்ளி வாழ்ந்த பழைய கதையை சொல்லி ஏங்கும் கந்தல் கதையை கேட்ட பின்பும் காலம் அறிந்து கொள்வீர், வாழ்வை காவல் காத்து கொள்வீர். மேனி அழகும் காசு பணமும் இருக்கும் வரைக்கும் லாபம், அதை இழந்துவிட்டால் பாவம், பின் ஞானி போல பாட வேண்டும் நாய்களுக்கும் கோபம், அதுதான் நான் படிக்கும் சோகம். கந்தலுக்கும் வாழ்வு வரும் காலம் ஒன்று உண்டு, ஒரு கையளவு துண்டு மேனி பந்தல் தன்னை மூடிக்கொள்ள வேண்டும் வேண்டும் என்று ஏழை வேண்டி நிற்பான் அன்று. கோவணமாய் ஆனபோதும் கொள்கை எனக்குண்டு மானக்கோட்டை காப்பதென்று, இன்று கேவலமாய் ஆனபோதும் கேள்விக்குறி ஒன்று பதில் கேட்கிறது நின்று.